மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 நிமிஷத்துலேயே இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபின்லே ஸ்கூலு கிரவுண்டுக்கு பக்கத்தில் அசேச ரோட்டில் தாங்க இருக்குது. மொத்தம் 5000 சதுரடிங்க. ஒரு சதுரடி விலை வெறும் 1800 தாங்க. விலை பேசிக்கலாங்க. ரெண்டு பக்கமும் ரோடுங்க. இது வரைக்கும் காம்பவுண்ட் இருக்குது பாருங்கள். இந்த ஃபென்சிங் பண்ண கல்லுலேருந்து ஃபுல்லாக உங்களுக்கு இடம்தாங்க. இந்த திசை வந்து மேற்கு திசையை பார்த்துருக்குங்க. பக்கத்துலலாம் வீடுங்கள்லாம் இருக்குங்க. இது வந்து கார்னர் மனைங்க. கார்னர் பிளாட் வந்து மொத்தம் 5000 சதுரடி இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்துலேயே ரிங் ரோடும் வந்துடுதுங்க. ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்குங்க. வீடு கட்டுறதுக்கு ஒரு சிறந்த இடங்க இது. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுக்கு மன்னார்குடியில் மனைகள் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு பிளாட்டுக்கு பக்கத்து பிளாட்டு தாங்க.